ஆதிபர சக்தியான தாயே, அம்மா ஆதிபர சக்தியான தாயே, பல அண்டங்களை பெற்றவளோ
ஆதிபர சக்தியான தாயே, எம்மா ஆதிபர சக்தியான தாயே, பல அண்டங்களை பெற்றவளும் நீயே.
கொல்லா பத்தின் மகிழும் தும்பன் மல்லால கண்டனா சுரரை கொட்ட கண்ணையே, கொல்லா பத்தின் மகிழும் தும்பன் மல்லால கண்டனா சுரரை கொட்ட கண்ணையே, அந்த மாணவர் ரிஷியும் தேவர் மூவரும் ஒன்றாக கூடி மாமரம் தேடுந்தே உன்னையே, அம்மா மாமரம் தேடுந்தே உன்னையே.
ஏ தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தனனா தன தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தனனா தனனா தத்தன தனத்தி தனனா.
சத்தியாறு 10 நாள் பீடம், அம்மா சத்தியாறு 10 நாள் பீடம், உன் சன்னதி சமய பல வேடம்.
சத்தியாறு நாலு பத்து பீடா, அங்க சத்தியாறு நாலு பத்து பீடா, உன் சன்னதி சமய பல வேதம்.
அம்மா பத்திர காளிய மாறி முத்து சிங்கம் மீதிலேறி பாவம் பரத்தோட வருவாய். பத்திர காளிய மாறி முத்து சிங்கம் மீதிலேறி பாவம் பரத்தோட வருவாய். ஞான வித்தையும் புத்தையும் ஞான புத்தியும் எனது பல புத்திர சம்பத்தை தருவாய், அம்மா புத்திர சம்பத்தை தருவாய்.
தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தனனா தனனா தத்தன தனத்தி தனனா.
புலவர்கள் போற்றும் சிவகாமி, அம்மா புலவர்கள் போற்றும் சிவகாமி, இதை போதனை செய்தவர் ராமசாமி.
புலவர்கள் போற்ற சிவகாமி, புலவர்கள் போற்ற சாமி, இதை போதனை செய்பவர் ராமசாமி.
அம்மா சில உருவான குருதி அவதா உன்னை தொழில் சேவித்தன் கருணை காட்டம்மா. சில உருவான குருதி அவதா உன்னை தொழில் சேவித்தன் கருணை காட்டம்மா. நீ சென்றதும் 11 ஆண்டு நின்றதும் பல நின்றனை கரம கருணை செய்யம்மா, அம்மா கரம கருணை காட்டம்மா.
தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தனனா தன தத்தன தனத்தி தன தத்தன தனத்தி தன. ஏ போடு, ஏ போடு.
யார் அது அரசாங்கத்தில்?
வாங்க அம்மா, வணக்கம் தாயே.
வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
கணக்கழகு
மந்திரி கழகு.
ஆமா. வணக்கம் வாழ்வு தரும்.
வணக்கம் வாழ்வு தரும்.
ஆமா.
இல்லையா? மந்திரி கழகு யாரு வரும் முன்னே, யாரு வரும் பின்னே, ஆனா பிறந்தாலும் பொண்ணா பிறந்தாலும்
வரும் பொருள் உரைத்தல். மன யோகை வரும் பின்னே, மதி கெட்டு வரும் முன்னே, அறிவோடு நடக்கணும், அவுத்து போட்டு நடக்கணும். ஏமா
கழுத பொண்ணா பிறந்தா அவுத்து போட்டு உன் தங்கச்சி அப்படிதான் நடந்தாளா?
பொண்ணா பிறந்தா புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு பெருமையை தேடி தரணும். ஆமா.
பொண்ணா பிறந்து விட்டால் புகழோடு வாழ்ந்து காட்ட வேண்டுமா?
வாழ்ந்து காட்டணும்.
எந்த கண்டிப்பான முறையில் நடந்து கொள்கிறாளோ அப்படிதான் அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாள்.
ஆமா, கொடுப்பார்.
அதை விட்டு போட்டு புகுந்த இடத்துக்கு போன பிறகு மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுத்து, கணவருக்கு மரியாதை கொடுத்து, மாமனார் மாமியாருக்கு வயசான காலம் அந்த நேரத்தில் அறுசுவையோடு சாதம் கொடுத்து ஊடு போகுது காடு வாங்குது.
ஆஹா. கொடுத்து கொடுத்து. ஆமா. ஆஹா. கொடுத்து வாங்குது.
அந்த நேரத்தில் நல்லபடியாக காப்பாத்தி அவங்களை காட்டுக்கு கரை சேர்க்கணுமா?
ஆஹா. ஆமா. கண்டிப்பா.
இல்லை என்றால் வாழையடி வாழையாக நடக்கும் நமக்கும் பின்னால்.
ஆஹா. ஆமா.
நம்ம மாமியாரை எப்படி பார்த்துக்கிறோமோ அப்படிதான் நமக்கு வந்த மருமகன் நம்மள
ஆஹா. முற்பகல் செய்வினும் அது பிற்பகல் விளையும்.
விளையும்.
முன்னாடி நாம் என்ன செய்யறோமோ அது பின்னாடி நமக்கு அப்படியே நடக்கும்.
ஆமாம், ஒரு ரூபாய் கொடுத்து உபகாரம் செய்ய வேண்டும்.
ஆஹா. கண்டிப்பா.
அடுத்தவரை அபகாரம் செய்யாதே.
செய்யாதே.
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு.
ஆறாதே. போடு.
நெருப்பால சுடக்கூடிய புண்ணானது ஆறி போய்விடுமா?
கண்டிப்பா.
நாவால சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறதே காலத்துக்கும் ஆறவே ஆறாது இல்லையா?
ஆஹா. கண்டிப்பா. ஆமாங்க.
ஆறவே ஆறாது.
என்னைக்குமே அது ஆறாது.
ஆளாகி 5 நாள், பின்னர் பெற்ற 6 நாள், அதன் பிறகு பெருமனிதாகினார்.
ஆளாகி 5 நாள், 6 நாள் பெரிய மனிதர் ஆகினார்.
அது என்னப்பா?
எனக்கு ஒன்றும் தெரியலாயா?
ஏய் விடுகதராது அம்மா, விடுகதை போகுது.
அப்படியா?
ஆளாகி 5 நாள், பிள்ளை பெற்ற 6 நாள், அதன் பிறகு பெருமனிதாகினார்.
ஆளாகி 5 நாள், 6 நாள் ஆகினார்.
அதுக்கு என்ன அர்த்தம் சொல் பார்ப்போம்.
எனக்கு ஒன்றும் தெரியலையா?
தெரியல, நீ ஒண்ணு சொல்லு.
உனக்கு ஒரு கதை இப்ப நான் சொல்லணுங்கிறியா?
ஆமா,
இங்க வாங்க. ஆளாகி 5 நாள், பிள்ளை பெற்று 6 நாள், அதற்கு பிறகு பெரிய மனிதர் ஆகினார்.
5 நாள், 6 நாள். ஆமாம்,
இப்போ உன் கதை நீ சொல்ற, என் கதையும் நான் சொல்றேன்.
சொல்லு.
எங்க ஆயாளதை பார்த்தேன், எங்க அம்மாளதை பார்த்தேன், எங்க அக்காளது பார்த்தேன், என் தங்கச்சிது கூட பார்த்தேன், என் பொண்டாட்டிது பார்க்கல.
பார்த்த பார்த்த ஐயா, இவன் என் விடுகதைய புடுங்க பாக்குறான்.
நீ போட்டா கதை, நான் போட்டா கதை இல்லையா? சொல்லுமா.
அப்ப நான் சொன்னது நான் சொல்றேன், நீ சொன்னது நீ சொல்லு.
ஆ. ஆமா.
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அதுக்கு ஒரு 5 வயசு ஆகிற வரையும் கூச்ச நாச்சம் என்பதே தெரியாது.
ஆஹா. ஆகுது. ஆமா.
அப்பா வந்தாலும் மாமா வந்தாலும் அண்ணா வந்தாலும் மடி மேலையும் மாறு மேலையும் தோல் மேலையும் ஏறி விளையாடுமா.
ஆஹா. ஆமா.
அதுக்கு ஒரு 15 வயசு ஆன உடனே ருதுவாயிடும், ஆளாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா. கண்டிப்பா. ஆஹா.
ஆளான பிறகுதான் அதோ அப்பா வராரு மாமா வராரு அப்படி என்று கொஞ்சம் அச்சு நிலையாக நடப்பாளாம்.
சரி. ஆஹா. ஆ. ஆ. அடிச்சுன்னா பல்லுக்கெல்லாம் கழுது போடும். இன்னும் ஒரு நீ சின்ன புள்ள, இதுக்கு மேல பெரிய மனுஷி ஆயிட்ட.
சின்ன புள்ள. ஆமா, மரியாதை கொடுக்கணும்.
பெரியவங்களுக்கு கண்டா மரியாதை கொடுக்கணும், ஆம்பளைங்க கண்டா மரியாதை பேசணும், அடக்கொடக்கமா இருக்க கத்துக்க.
ஆமா, இருக்கு கத்துக்க
நீ பாட்டு பப்பரப்பன்னு தெரியாத அப்படின்னு பெரியவங்க அடக்கி ஒடுக்கி வைப்பாங்க.
வைப்பாங்க.
ஆஹா.
அதுதான் ஆளாகி 5 நாள், பிள்ளை பெற்ற 6 நாள்.
5 நாள், 6 நாள்
உன்னை போல ஒரு ஆடவனுக்கு கல்யாணம் செய்து கொடுத்து அதுக்கு ஒரு குழந்தை பிறந்துடும்.
செய்து கொடுத்து. ஆஹா.
அந்த குழந்தை கீழே யானையிலையோ கடத்தி விட்டு வீட்டில் உண்டான வேலை செய்து கொண்டிருக்கும் அம்மா.
ஆமா. ஆஹா.
அப்ப அந்த குழந்தை அழுவும்.
ஆமா.
எதுக்காக அழுவுது?
ஆஹா. கண்டிப்பா.
பசிக்காக அழுவுது.
அழுவுது.
அந்த நேரத்துல எந்த வேலை எப்படி செய்துட்டு இருந்தாலும் சரிதான், அந்த வேலையை அப்படியே போட்டு விட்டு அந்த குழந்தை ஓடி வந்து தூக்கி வந்து அப்படியே பால் கொடுப்பாளாம்.
ஆஹா. இருந்தாலும் சரியா. ஆஹா. ஆமா. அக்கம் பக்கம் பெரியவங்க இருக்காங்க, ஆம்பளை இருக்காங்க, பார்க்க மாட்டாங்க.
அண்ணன் இருப்பாரு, மாமா இருப்பாரு, அப்பா சித்தப்பா இருப்பாரு, இன்னும் பெரிய மனுஷன்லாம் இருப்பாங்க.
ஆமா.
எத்தனை ஆண்கள் இருந்தாலும் சரிதான், அந்த ஆண்களை பார்க்க மாட்டாங்க.
ஆமா. ஆஹா.
அந்த குழந்தையை தூக்கி பால் கொடுப்பாங்க, பசிக்கு பால் கொடுப்பாங்களாம்.
அந்த பிள்ளையோட பசிதான் உங்களுக்கு முக்கியம். ஆமா.
அதுதான் பிள்ளை பெற்ற கூச்சத்தை ஆறினால், அதன் பிறகு பெருமனிதாகினால், அந்த குழந்தைக்கு பருவ பக்கம் வந்த பிறகு கட்டி கொடுத்துருவாங்க.
ஆஹா. 6 நாள். ஆஹா. ஆமா. ஆஹா.
பொட்டை குழந்தையா இருந்தா கட்டி கொடுத்து மருமகன் வந்துருவாரு, அப்புறம் மருமகளும் வந்துருவோம்.
ஆமா. கண்டிப்பா.
அம்மாவுக்கு வயசாகி போகும்.
ஆமா.
ஆன பிறகு மருமகளுக்கு வேலை வைப்பாங்க.
ம். ஆஹா.
அம்மா அம்மா காட்டுல இந்த வேலை இருக்கிறது, வீட்டுல இந்த வேலை இருக்கிறது, இந்த இடத்துக்கு போகாதே அப்படி என்று தேர்தல் சொல்வதற்கு அதற்கு மேல் பெருமனிதாகினால்
ஆ. இருக்குது இருக்கிறது. ஆஹா. ஆஹா.
ஏ அப்பா, விடுகதைங்கிற பேர்ல ஒரு ஒழுக்கத்தையே கத்து கொடுக்குற.
ஆமா.
பரவாயில்ல மகராசி. ஆஹா, அடையாம நீ வேற பொம்பளை மடக்கிறதுக்கு இது வாயை வந்ததெல்லாம் விடுறது.
நீ சொன்னியா அது என்ன? என்னது? டாய் டாய், நான் குனிய வச்சு குதிரை ஏறிடுவேன்.
அதெல்லாம் ஏறியா நான் சொல்லி போடுறேங்க வா.
சொல்லு.
எங்க ஆயாலத்தை பார்த்தேன். எங்க தாத்தா செத்தப்ப
செத்தப்ப.
எங்க ஆயா தாலி இருக்க நான் தான் கூட இருந்தேன்.
ஓஹோ, நீ அறுத்திருப்ப.
ஆமா, புரியுதா?
சரி, அதை பார்த்த.
எங்க அப்பா செத்தப்ப எங்க அம்மா தாலி இருக்கல என்னை கட்டி பிடிச்சிட்டு உங்களெல்லாம் எப்படா காப்பாத்த போறேன் அப்படின்னு எங்க அம்மா அழுதாங்க.
அழுதாங்க.
எங்க ஆயா தாலி எடுத்ததையும் பார்த்தேன், எங்க அம்மா தாலி எடுத்ததையும் பார்த்தேன், எங்க அக்கா தாலி எடுத்ததையும் பார்த்தேன், என் தங்கச்சி தாலி எடுத்ததையும் பார்த்தேன்.
பார்த்த பார்த்த. சரி சரி.
என் பொண்டாட்டியை பார்க்கலீங்க,
ஐயோ ஐயோ,
இல்லையா?
உன் பொண்டாட்டி தாலி அறுத்ததை நீ பார்க்கல, இன்னும் தாலி அவன் அறக்கல.
பார்க்கலையே,
அதுக்கு நீ சாவணும்.
அத்தானே பார்க்கல இன்னும்.
நீ சாவுன்னா அவன் அறுக்கணும்.
சரி சரி, அப்படியா?
நீ தான் உயிரோட இருக்கிற, எப்படி அறுப்பான்?
சரி சரி.
சரி, போகட்டும்.
ஆஹா,
இப்பெரும் சபைக்கு முன்பாக பிரார்த்தனை பொழுது நான் யார், என் பெயர் என்ன, ஏதாவது விளக்கம் தெரியுமா?
ஆமா. யார்? ஆ, ஒரே பட்டு.
என் ரத்தின பாதகம் நின்றேன். சித்திராவதி அம்மன் வந்தேன், வடி வடகி சித்திராவதி மாது வந்தேன். காண குயிலோ மயிலோ காண குயிலோ மயிலோ இவரன கன்னியாகுமரி காமுகம் வந்தாலும் கண்ணே, பொண்ணு லோகத்தை ஜபத்தோடு பரிமாணம் செய்வதற்குரிய
ஆஹா, பொன்னுலோகம் என் தகத்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய தேவலோகம்.
பொண்ணு லோகம்னா தேவலோகம். அங்க எங்க மாமனார் இருக்கா தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
அவர் பேர் என்ன?
ஆஹா, தேவதேந்திரன்.
ஏவடியா?
ஏம்மா?
டேய், மாமனார் பெயர், மாமியார் பெயர், கணவர் பெயர், கொழுந்தனார் பெயர், இவங்க பெயரெல்லாம் வந்தவர் சொல்லப்படாது.
ஆஹா ஆஹா ஆ ஆ, என்னம்மா சொல்ற?
அப்படி சொன்னால் அவங்களுக்கு ஆயுள் கட்டிருப்பாங்களா 80 வயசு, 100 வயசு, 90 வயசுன்னு.
ஆ ஆமா.
இந்த வந்த மருமகள் அவங்க பேரை சொன்னா அதுல ஒரு வருஷம் குறைஞ்சு போகுமா?
ஆ, ஓ, இப்ப புருஷனுடைய பேரும் சொல்லக்கூடாது, மாமனார் பேர்.
சொல்லப்படாது. மாமனார் மாமியார் பேரு சொல்லப்படாது.
அந்த ஒரு பொண்ணா பிறந்தா, அட ஏமா நீ வேற, என் மாமியா என் மாமனார் பேர் சொல்றத என் பேர் தான் சொல்லிட்டு தெரியுவா.
ஆமா. ஏன்? ஐயோ ஐயா,
இங்க வாங்க, கணவனே கண் கண்ட தெய்வம்னு பாவிக்கிற பெண்கள் சொல்லக்கூடாது.
பாவிக்கணும். ஆமாம்.
அதனால மாமனார் பேர் சொல்லுங்க. தேவே இந்திரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன்.
தேவர் அன்னவருக்கும் இந்திராணி அம்மனுக்கும் எப்ப சுதனாய் விளங்கி வரக்கூடிய எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆஹா, செத்த சேனன்.
சொல்றா நீயாவே. செத்த சேனனா?
ஆ,
சொல்றாங்க இவர் திருத்தமா.
சித்திரசேனன்.
அன்னவருக்கு தேவியாக விளங்கி வரக்கூடிய
சித்திரம் செய்தால் எவ்வளவு அழகாக இருப்பாரோ அவ்வளவு அழகு பொருந்திக்காரன் சித்திரசேனன்.
ஆமாம். என் பேர் என்ன தெரியுமா?
ஆஹா, சித்ராவதி.
சித்ராவதி. அதே அழகு பொருந்தியவர்.
ஏ அப்பா, புருஷன் பேரும் உங்க பேரும் ஒரே பேரா வருது.
ஒரே பேர் சித்ராவதி இல்லையா?
சித்ரா சித்ரா ஆஹா, அருமை.
அப்படி இருக்க அவருக்கு நாங்க ரெண்டு தாரம்.
ஆஹா, சரிம்மா. ஆஹா,
மத்ராவதி என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா.
அப்படியா? சரி, மாலை இருக்கிறீங்க.
இருவர்களும் அவனை மாமா அவரை மாலையிட்டு இருக்கின்றோம் இல்லையா?
சரி.
அப்படி இருக்கிற நேரத்துல ஏதோ காரணமாக எங்க வீட்டுக்காரரை நான் அழைத்திருக்கிறார்.
ம், ஆமா, கண்டிப்பா.
தன்னந்தனிமையாக போகக்கூடாது. நான் அழைத்தேன் என்று மத்ராவதியை சீக்கிரம் கொண்டு வா.
ம், மத்ராவதி தர்பார்.
கிளம்பு.
வர.